நான் உனக்கு புள்ள தானா?
யாருக்கு?
இதுக்கு தான் உன் பேச்சுக்கு
புள்ளையா எனக்கு பன்னிக்குட்டி இல்ல, யானை குட்டி.
இதுக்கு தான் நான் உன் பேச்சுக்கு நான் வர சொல்ல.
பின்னாடி பாரு.
பாப்பா நல்லா பெரிய சூத்த வச்சுக்கிறேன். ஒன்றும் தப்பா, அது சூத்த வச்சு தான் திண்டிவனம் மேம்பாலமே கட்டினாங்க. ஆமா, இது வெளியே சொல்றது கிடையாது. நாங்க
டேய் சரி மாட்டேன்.
சத்தியமா புள்ள இருக்காது அவளுக்கு பேசிக்க.
சரி நீ சொல்லு, என்னதான் சொல்றேன்னு பாக்க.
நான் என்ன சொல்றேன்னா, நீ எங்கேயும் போய் சுத்தாத.
வேற
நான் தினமும் 4-5 அரியா பசங்க கூட சுத்து, ஒண்ணு ஒண்ணு உனக்கு புள்ள இருக்கும். ஆமா. ஐயோ ஆஹா, நோ ப்ளீஸ் thank you.
ஏன் எதுக்கு வாடா,
வேணாம் வேணாம்.
இப்படி வாடா, இப்படி வா.
விட்டுடு.
இதுக்கப்புறம் பேசுவியா?
ஆஹா, அந்த மாரி நீ பண்ணனா நோ ப்ளீஸ் thank you.
பேசுவ. யாருக்கிட்ட வேணாலும் பேச, என்கிட்ட பேசுவியா? என்னண்டவா முதல்ல இங்க வாடா. டேய் வாடான்றல, இப்படி நின்னு அடிக்க மாட்டேன்.
வரேன். தாலி எப்போ அத்துன்னு மாரியாத்தா தாயே, காளி ஓத்தா தாயே, நீ வீட்டில் தங்குற இல்லை லீவ் போட்டு எங்கன்னா ஏரி வேலைக்கு போட்டியோ, அந்த ஏரி வேலைக்கு போகிற சம்பளத்தை எடுத்து வந்து என்கிட்ட கூட நான் நாளைக்கு லீவ் எடுத்துன்னு சுற்றி கிடக்குறேன்.
டேய் எதுக்கு?
இப்போ கட்டெல்லாம் மொதல் வாங்கி எடுத்த கடத்தை விட
யார் கிட்டலாம்? யார் கிட்டலாம்?
இந்த அம்மா கட்ட
ஏன் காலையில வாங்கல? எண்ணி கொடுக்குறப்ப வானா நான் சொல்ல போறேன். எண்ணி கொடுக்குறப்ப சம்பளம் கொடுத்தா வா நான் சொல்ல போறேன். அதை மட்டும் ஈனி இழிச்சுக்கிட்டு வாங்கல, அப்ப இதையும் வாங்கணும்.
நல்லவன் நல்லவன் தாலி கட்டியிருந்தா இந்த மாதிரிலாம் அடிக்க மாட்டான்.
நல்லா தாலி கட்டல எனக்கு கைய போறவன் கட்டிக்கிறான்.
அவன் பேசுவானா, என் பொண்டாட்டி கொஞ்சம் கெடுபடியா தாண்டா இருப்பா, பார்த்து கொஞ்சம் வச்சுட்டு வாடான்னா, பார்த்து கொஞ்சம் பேசிட்டு வாடான்னு.
என்னத்தை வச்சுட்டு வாடான்னா யார் சொன்னது?
உங்க வீட்டுக்காரத்தாம்மா.
என் கணவர்.
ஆமா.
என்ன
ஐயோ உன் புருஷங்கிறாரு பாரு.
என்னடா?
இந்த அந்த மூஞ்சி எங்க நம்ம கண்டுபிடிச்ச?
டேய் அந்த ராஜாவை பத்தி நீ சொல்லாதடா.
ஆ ஆ
டேய் அவரை நான் கணவரா அடையிறதுக்கு நான் 7 7 ஜென்மத்துக்கு கொடுத்து வச்சிருக்கேன்.
ஆ ஆ
என்ன புண்ணியம் செய்தேன்னு தெரியலடா.
எத்தனை பேருக்கு நீ புண்ணியதானம் செஞ்சிருப்பியோ? புண்ணியதானமா புண்ணியமா?
முதல்ல புண்ணிய தானே உனக்கு தான் செய்ய போறேன்.
எனக்கு செஞ்சிருங்க.
ஆமா.
எனக்கு புண்ணியதானம் செஞ்சு ராஜாராம் கோயில் வாங்கிட்டு போவீங்க.
என்னத்த?
பாட்டில் பாட்டிலாக குத்தான்னு போக வீட்டுக்கு.
டேய் சரி சரி அதெல்லாம் போகட்டும்.
ஆ ஆமா.
ஏண்டா சொல்லு என்ன?
ஆ உனக்கு என்ன புள்ள இல்லையாம்மா? ஐயா உக்காந்துன்னு ஓ தேம்பி தேம்பி புள்ள வாங்குறாரு அம்மா. உள்ள
டேய்
புழுங்குறாரு புழுங்குறாரு புழுங்குறாரு. புள்ளவா காது உன் புராணமே அவருக்கு பெரிய புராணமாகுது அம்மா.
எல்லாம் உன் பக்கம்
என் பொண்டாட்டிக்கு புள்ள இல்லையா, என் பொண்டாட்டிக்கு புள்ள இல்லையா, புள்ள கொடுக்குறவங்க இருந்தா யாருன்னா வாங்கலாம் அப்படின்னு நீ கடையில.
புள்ள இல்ல, புள்ள கொடுக்கறதுக்கு யாருன்னா வா.
என் பொண்டாட்டிக்கு புள்ள
எப்படி தெரிஞ்சு
டேய்.
என்கிட்ட முன்னாடி சொல்லியிருந்தா
ஆமா, எனக்கு குழந்தை பாக்கியம் என்பதே கிடையாதுதான்.
இல்ல,
அதனாலதான் எனக்கு குழந்தை பிறக்கவில்லை என்று என் தங்கை, கூட பிறந்த தங்கை, ஆமா பொற்பணி, அவளை நான் திருமணம் செய்து கொடுத்துட்டேன்.
ஆ உன் பாப்பாவா? ஆ ஆ ஆ அதுக்கு புள்ள இருக்குதா?
டேய், எனக்கு திருமணமாகி எனக்கும் குழந்தை இல்ல, என் தங்கைக்கும் குழந்தை இல்லடா.
இல்ல. அட கடலூராரே, கடலூராரா, கடவுளாரே, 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 எங்க தாங்கிறியோ? அம்மாங்களுக்கு புள்ள இல்லையாமே.
டேய் இங்க பாருடா, அதனாலதான் என் கணவரை பாக்கணும்டா.
நான் ஒன்று சொல்லிட்டா,
என்ன
இந்த வெள்ளை முடி மலைச்ச சக்காலத்திங்க சொல்லியிருப்பாளுங்க, கோயிலு குளத்தை சுத்தமா புள்ள இருக்கும், வேப்ப மரத்தை சுத்த புள்ள இருக்கும், அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பாளுங்க.
என்னன்னு சொல்லியிருப்பாங்க.
அவளுங்க பேசி கேட்டுனா இது மாதிரிலாம் சுத்தாத, அந்த மாதிரிலாம் சுத்தம் அந்த வெள்ளை முடி சக்காலத்தி தான் சொல்லுவாளுங்க.
சரி, வேற எங்க போவ?
போய் எங்கன்னா குளத்துல குளிச்சுட்டு வந்து பிள்ளையார் கோயிலை சுத்து, அரச மரத்தை சுத்து, ஆல மரத்தை சுத்து புள்ள இருக்குன்னு அவளுங்க பேச்செல்லாம் கேட்காதேம்மா, புள்ள சத்தியமா புள்ள இருக்காது அவளுங்க பேசி.
சரி, கேட்க மாட்டேன். சரி, நீ சொல்லு, என்னதான் சொல்றேன்னு பாக்க.
நான் என்ன சொல்றேன்னா, நீ எங்கேயும் போய் சுத்தாத, நான் தினமும் 4-5 அரியா பசங்க கூட சுத்து, ஒண்ணு ஒண்ணு உனக்கு புள்ள இருக்கு.
வேற
ஆமா,
எத்தனை பசங்க கூட?
4-5 பேர்.
டேய், யார் யார் கூட?
ஆ 4-5 அரியா பசங்க கூட சுத்துமா.
உங்க அக்கா தங்கச்சி உங்க ஆத்தார் தான் அனுப்பி விடு.
ஐயோ, முந்தா நேரத்தை அனுப்பிச்சு விட்டான் அவங்கள.
ஃபேமிலியே இப்படிதானா?
ம்.
சி, உன்னை யார் சேர்த்தது முதல்ல?
ஐயோ, நம்ம ராஜா ராமக்கிறானே, அவங்க அக்காவை கூட ஒன்று புள்ள இல்லாமல் இப்படிதான் லோடு போட்டு ஆமாம்மா.
ஆமா. ம்
இப்பதான் 3 நாளைக்கு முன்னாடி ஊர் மேலே விட்டுக்கிறான்.
ஆ
அவன் 3 மாசத்துக்கு 4 புள்ள ஈத்து கடாசுறான். அப்படின்னா பாத்துக்க.
ம் யாரு?
அது மாதிரி நீ என்ன போய் வாயா, நீ தான். அவ போக மாட்டா, அவ பத்தினியா.
பாரு, நான் போறேன்.
அப்படியே தான் இது பண்ணி நீ பண்ணி சும்மா.
டேய்,
நான் உனக்கு புள்ள தானா?
யாருக்கு?
இதுக்கு தான் உன் பேச்சு,
பொண்ணுண்டா
இதுக்கு தான் நான் உன் பேச்சுக்கும் நான் வர சொல்ல.
பன்னி குட்டி இல்ல, யானை குட்டி. பின்னாடி பாரு.
ஏன் சூத்த விட நம்ம பாப்பா வச்சுக்கிறா பாரு. என் முன்னாடி டான்ஸுக்கு வந்திருக்கேன் பாப்பா, நல்லா பெரிய சூத்த வச்சுக்கிறேன். ஒன்றும் தப்பா நீங்க, அது சூத்த வச்சு தான் திண்டிவனம் மேம்பாலமே கட்டினாங்க. ஆமா, இது வெளியே சொல்றது கிடையாது நாங்க.
டேய், சரி சரி, அதெல்லாம் போகட்டும்.
ஆ
பேசிக்கொண்டே இருந்தா நேர காலம் போகிறது தெரியாது.
தெரியாது, பார்க்க போறேன், போலாம் வாமா.
என் கணவரை பார்க்கணும்ல, ஆகட்டும், போகலாம், ஓடி வா. என் மனைவி சந்தித்தாயா இல்லையா?
பொண்டாட்டி இப்ப பார்த்த உடனே அவனுக்கு கிளம்பி போச்சு. இப்ப சிரிப்பு கிளம்பி போச்சு.
எவரை கிளம்பி போச்சு?
ஏய், இவனும் இவன் பொண்டாட்டி உட்காந்து அடிச்சுங்க இருப்பாங்க மாத்தி.
ஆமா, அதே வேலைதான்.
அவன் வந்தாலும் அவளும் என்னை போட்டு நடிக்கிறா, இவன் வந்தாலும் ரெண்டு பேரும் என்ன போட்டு நடிச்சா புள்ள இருக்காது.
ஆமா, ஒழுங்கா பேசணும்டா, ஒழுங்கா பேசணும். பேச தெரியுதா உனக்கு?
ம் போய் லைலா காலேஜில் தான் படிச்சுட்டு வரணும்.
ஆமாண்டா. சரி, என் மனைவியை சந்தித்தாயா?
ஆ ஆமாங்க, பார்த்தேன் பார்த்தேன்.
நான் அழைத்த வண்ணமாக
ஐயோ அம்மா மூஞ்சி தொங்கல் விட்டு போய் கிடக்குது.
பாவண்டா. டேய், ஆணாக பிறந்த எனக்கே இவ்வளவு துக்கம் இருக்கும் என்றால் பெண்ணாக பிறந்தவள் எவ்வளவு சோகம் இருக்கும் அவளுக்கு.
ஏங்க நானும் எவ்வளோ வைத்தியெல்லாம் சொல்லிட்டு வந்துக்கிறேன்.
என்னடா செய்வது?
நானும் எங்கன்னா போயாவது புள்ள வாங்கிட்டு வந்தாலான்னு பார்க்கறேன்டா, வரமா எடுத்துடா புள்ள இருந்தது அது.
எங்க போய்
அம்மா அப்படி சொல்லி
எங்கடா போய் புள்ள வாங்கி
என் ராட்சி பார்த்தீங்கன்னா சத்தியமா உனக்கு புள்ள இருக்காதுடா, சத்தியமா புள்ள இருக்காது.
போட்டா போறோம்.
ஐய் வாடி பொண்டாட்டிய
என் மனைவி அழைத்து வா. அத்தா, ஒரு ஆலயமாகும் மங்கை மனது அது அன்றாடம் பொழுதே.
பொண்டாட்டிய
ஒரு ஆலயமாகும் மங்கை மனது அது அன்றாடம் மாலை பொழுதே. கண்ணனை தந்தானே கொண்டானே என் வானம் என்றும்
மணி ஆட்டா மணி. ஐய் மணி ஆட்டா,
மன்னனை தந்தானே கொண்டானே என் வானம் என்றும் பூவே.
ஐய் மணி ஆட்டா. என்னடா என்னடா அவன் என்னென்ன வேலை பண்ணிக்கிறான் உன் அம்மால இதுக்கு.